பக்கம் வீடு இல்லையா,
ம்
அந்த பக்கம் வீடுங்க, இந்த பக்கம் வீடுங்க வருமா வராதா?
கண்டிப்பாக இங்கே தான் ஆல்ரெடி இருக்கே.
கண்டிப்பாக.
தில்லைங்கங்க சப்பின்னு இருக்குல்ல,
இப்போ இன்னும் கட்ட போகிறாங்க நம்ம கிளைண்ட்ஸ் வாங்க கட்ட தான்.
ஆலம்பாக்கம் இருக்குது, ரயில்வே ரயில்வே ட்ராக் இருக்கும். இந்த பக்கம் ஒரு ஏரியா, இந்த பக்கம் ஒரு ஏரியா இருக்கும். அப்போ இது இது வேறு அது வேறு இதை பிரித்து பார்க்க முடியுமா? அதே போல் தான் இந்த ஏரியா. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட் அந்த ஏரியாலாம். இங்கே அந்த பக்கம் ட்ராக், அந்த பக்கம் நீங்கள் போய் லேண்டு கேட்டு ரேட்டு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மூவாயிரரூவா.
எந்த ஏரியா? அந்த பக்கம் ரெண்டாயிரத்தி
இங்கே அறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா,
இங்கே வெறும் வெறும் எழுநூறுபா.
அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. சைட் நேமு மார்கழி நகர்,
மார்கழி
மார்கழி நகர்.
Acharapakkam மார்கழி நகர். அட்டகாசமான ஒரு மவுண்ட் வியூ. இது வந்து இங்கே மேலே பார்த்தீங்கன்னா மலைமாதா கோயில் இருக்கும்.
அந்த இருக்கு சர்ச்சு
ம்
ஆமாம், மலைமாதா கோயில். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோயில், சிவன் கோயில்.
ம்
இந்த லேஅவுட் இப்போ ஈஸி அக்சஸ் என்ன கேட்டால் Acharapakkam வரைக்கும் சென்னை லிமிட்டில் வருது. தெரியுமா அது உங்களுக்கு? Acharapakkam வந்து சென்னை லிமிட்டில் கொண்டு வந்துட்டாங்க.
சென்னை லிமிட்டு, சென்னை லிமிட்டில் வந்து
சென்னை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வெளியில் வரணுன்ற போது மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக பாப்புலேஷன் அதிகமாக அதிகமாக சென்னை லிமிட்டையும் வரைமுறை வரைமுறைப்படுத்தணுன்றதுக்காக அச்சரப்பாக்கத்தில் ஆரம்பித்து திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கும் சென்னை லிமிட்டில் வருது, அரக்கோணம் வரைக்கும் சென்னை லிமிட்டில் வருது. ஸோ இன்னும் ஃப்யூச்சரில் வந்து இது எல்லாம் இது இதில் வந்துடும், கார்பரேஷன் லிமிட்டில் வரும். சரிங்களா? இப்போ இதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒரு கிலோமீட்டர் போனீங்கன்னா Acharapakkam ஸ்டேஷனு, இந்த பக்கம் அப்படியே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா thozupedu station.
thozupedu
tollgate.
எந்த ஸ்டேஷனு? thozupedu station. இப்போ இந்த இடத்துல வந்து வீடு கட்டி குடியிருக்கிற ஒரு வசதி இருக்கா இல்லையா? ஜிஎஸ்டி ஒட்டு மாதிரி ஒரு அந்த அரை கிலோமீட்டரில் இன்னும் இந்த பக்கம் போனாலும் நம்ம ஸ்டேஷன் இருக்குது, இந்த பக்கம் போனாலும் ஸ்டேஷன் இருக்குது. இன்னொரு ஃபியூச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா நேஷனல் ஹைவே பக்கம் அரை கிலோமீட்டரில் நம்ம சைட்டு எல்லாருமே அங்கேருந்து பார்த்து போகும்போது நம்மளோட சைட் எல்லாமே ஜிஎஸ்டி பக்கம் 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 பக்கம். ட்ரெயின் வேணுமா இருக்குது, பஸ் வசதி வேணுமா இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஏரியா தான். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஆறுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பட்ஜெட்டு. கால் கிரவுண்டு குறைஞ்சபட்சம் எவ்வளோ மூணு தொண்ணூற்றி நாலு என்ன வரும் நினைக்கிறதா, நாலு லட்ச ரூபாய் சம்திங்கில் ஒரு அட்டகாசமான ஒரு லேண்டு.
மூணு சில்லறை தான் வரும்.
ஈஸியாக நம்ம சிட்டி லிமிட்டில் வீடு கட்டி குடியிருக்கலாம். இப்போ நம்ம காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு போஸ்ட் இருக்கும். நம்மகிட்ட லேண்டு வாங்கணும், இப்போ வீடு கட்டி குடியேற போகிறாங்க. ஆடி மாதம் முடிஞ்ச உடனே அவங்க வீடு கன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. சென்னை சிட்டிக்குள்ளே கேகே நகரில் இருக்கவங்க பொல்யூஷன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் ஏதோ கொஞ்சம் ப்ராப்ளம், அவர் கொஞ்சம் ஆப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் போயிட்டு வந்துட்டு முடியலன்னு சொல்லிட்டு டாக்டர் என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா சிட்டிக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு செட் ஆகாது, வெளியில் போங்க, நல்ல காற்று, நல்ல ஆரோக்கியமான நேச்சுரலாக ஒரு ஏர் உங்களுக்கு வேணும், நீங்கள் இந்த பொல்யூஷன் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் ஹெல்த் ஸ்பாயில் ஆகும் அப்படின்னு சொன்னதுனால சிட்டிக்குள்ளே இருக்கிற வீட்டை விற்றுட்டு சில பிரச்சனைகளாக முடிச்சுட்டு அவங்க அவுட்ருக்கு வராங்க. அப்போ ஃப்யூச்சரில் என்ன ஆகும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ம் இப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, maduranthagam வரைக்குமே சென்னை சிட்டியில் வீட்டு முடிஞ்சு வந்துச்சு. Chengalpattu தாண்டி maduranthagam ரீச் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் இன் பிட்வீன் கேப் தான் இந்த அச்சரப்பாக்கம்லேருந்து Tindivanam வரைக்கும் லேண்ட் ரேட்லாம் பயங்கர ஹெவி. இப்போ Tindivanam சரௌண்டிங்கில் முப்பது காலேஜ் இருக்குது. இல்லைங்களா, முப்பது காலேஜ் இருக்குது. நீங்கள் தடிக்கு வந்து இந்த பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், லெஃப்ட் சைடில் போல இப்போ.